வணக்கம். திடீரென அமெரிக்கா புறப்படும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தீவிரமாக நடைபெற்று வரும் ஏற்பாடுகள். அப்படி எதற்காக திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்க பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ளது. அதனையடுத்து உளவுத்துறை ரிப்போர்ட் ஒன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் தரப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியானது. அந்த அறிக்கையில் எந்த தொகுதியில் அடி கிடைக்கும், எங்கே வெடிபோட்டு கொண்டாடும் அளவிற்கு வெற்றி கிடைக்கும் என்ற சமாச்சாரங்கள் எல்லாம் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை எங்காவது சறுக்கல் ஏற்பட்டால் ஸ்டாலின் அவர்கள் சாட்டை எடுக்க தயாராக இருப்பதாகவும் அரசியல் தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்பே எந்த தொகுதியில் கட்சியின் வேட்பாளர் தோல்வியடைகிறார்களோ அந்த மாவட்ட செயலாளர்கள் உட்பட பொறுப்பு அமைச்சர்களுக்கும் ஆப்பு காத்திருக்கிறது என்பதை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலேயே தெளிவுபடுத்தியிருந்தார். இந்த லோக்சபா தேர்தலில் சில அமைச்சர்கள் தங்களின் ஆதரவாளர்களுக்கு சீட்டு ஒதுக்கும்படி கோரிக்கை வைத்திருந்தனர். ஆனால் அதற்கு மாறாக வேறு சிலருக்கு சீட்டு ஒதுக்கியதால் அமைச்சர்கள் சிலர் புகைச்சலில் இருப்பதாகவும் பேச்சடிப்பட்டது. மொத்தத்தில் எப்படி பார்த்தாலும் வரும் ஜூன் நான்காம் தேதி மக்களவைத் தேர்தல் ரிசல்ட்டுக்கு பின்னர் அமைச்சரவை மாற்றம் கன்ஃபார்ம் என்று கூறப்படுகிறது. அப்படி அமைச்சரவை மாற்றம் நடைபெற்றால் இந்த முறை கொங்கு மண்டலத்திற்கு அதிக வாய்ப்பை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தருவார் என்று சொல்கிறார்கள். அதற்கு காரணம் அந்த பெல்ட்டில் திமுக கால் பதிக்க வேண்டும் என தலைமை விரும்புகிறதாம். கூடவே உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு கட்டாயம் வழங்கப்படும் என்ற பேச்சும் பரவலாக கட்சிக்குள் எதிரொலித்து வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திடீரென அமெரிக்க பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் மாதம் துபாய் எக்ஸ்போ நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக துபாய் சென்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஸ்பெயின் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சுமார் பனிரெண்டு நாட்கள் வெளிநாட்டில் இருந்தார். அதாவது வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக இது போன்ற வெளிநாட்டு பயணங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டிருந்தார். அந்த வகையில் தற்போது அமெரிக்கா செல்ல திட்டமிட்டுள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின். வரும் ஆகஸ்ட் மாதம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா செல்ல இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அதிகாரிகள் செய்து வருகின்றனர். முறைப்படி விசா எடுப்பது, டிக்கெட் முன்பதிவு செய்வது, மேலும் யார் யார் இந்த பயணத்தில் உடனிருக்க வேண்டும் என்பது பற்றி பட்டியல் தயாரிப்பது என பூர்வாங்க பணிகள் வேகமெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. மொத்தத்தில் ஒருவேளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆகஸ்ட் மாதம் அமெரிக்க பயணம் மேற்கொண்டால் அதற்கு முன்னதாக அமைச்சரவை மாற்றம் ஏற்பட்டு துணை முதலமைச்சர் பதவி அமைச்சர் உதயநிதிக்கு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்க பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.